வணக்கம் என் நண்பர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறேங்க பொதுவாக பாத்தீங்க அப்படின்னாக்கா ராசியை விட நட்சத்திரங்கள் அடிப்படையில பாக்குற பலன்கள் பிரடிக்ஷன் ஹண்ட்ரட் அக்யூரட்டா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி தமிழ்

பகவானும் நல்ல இடத்துல இருக்க போறதால பணமழை பொழிந்து பரம ஏழைகளையும் குட்டீஸ்வரனாக்கும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க அதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது வந்து உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டு தட்டும் அதற்கு நிகரான ஒரு லக்கு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க அது நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி படிப்பா இருந்தாலும் சரி அந்த லக்கு அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயமா இருக்கும் இந்த காலகட்டத்தில் சுக்கர பகவானும் சரி புதன் பகவானும் சரி சூரிய பகவானும் சரி உங்களுக்கு ராட்சச பலத்தை தருவாங்க உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமயமா மாறப்போது பொதுவாக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ராகு பகவான் பாத்தீங்க முடிசூடாத மன்னனாக அரசனாக்கும் வலிமைய பெறுவாரு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களா நேர்மை நியாயம் தர்மம் இருப்பாங்க இந்த காலகட்டத்துல தரணி ஆலவரம் தர்மத்தின் தலைவனாக இருப்பாங்க அதற்கேற்ற சூழ்நிலையை கேது பகவான உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு ராகு பகவான் ஏகப்பட்ட வீண் விரயங்களை கடந்த பதினெட்டு மாசமா கொடுத்திருப்பாரு இந்த இரண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டு

ஓடி வந்து உங்க கிட்ட சேரும் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க கூடவே சனி பகவான் கும்பராசியில பயணிக்கிறாரு இது தவிர சூரிய பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலமே சொல்ல போனாக்க பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் பிடித்ததுல இருந்தே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா

தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் எந்த ஒரு சுப காரியம் பண்ணனும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேப்பீங்க பாப்பீங்க அந்த குரு பார்வை உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வரப்போதுங்க அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க எப்படா வரும் எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவது சொல்வதற்காகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருது அப்படின்னு சொல்லாங்க கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அத நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும் அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும் இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும் அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும் இதனால் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்க்க இருப்பீங்க வெயிட் பண்ணியிருப்பீங்க அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல ஒன்று இரண்டு மூன்று விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சிங்கப்பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி நீங்க என்ன செய்யறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும் பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்க செய்யற புண்ணியங்கள் இப்போப்போவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க பாசிட்டிவான ரூட்ல போங்க உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்வி ரெண்டுமே கலந்தே வந்திருக்கும் சாரி வெற்றி கொஞ்சமாவும் தோல்விகள் அதிகமாகவும் வந்திருக்கும் உங்களுக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க நல்ல நேரத்துல ரோட்ல நடந்து போனவங்க கூட திடீர்னு பார்த்தாக்கா ரெண்டு மூணு கார்

என்னால அவங்க கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க முடியல எனக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது எனக்கு இங்கிலீஷ் சரியா தெரியல என்னால சரியா பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட நிறைய பேர் பேசி இருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேகம் அதிகரிக்கும் சும்மா தூள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த வேகம் வேட்டையா இருந்தாலும் சரி போட்டியா இருந்தாலும் சரி உங்களை ஜெயிக்க வைக்குங்க நிறைய பேர் பாத்தீங்க அப்படினாக்கா நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் நல்லா தான் சம்பாதிக்கிறேன் ஆனா சம்பாதிக்கிற போனா எங்க போதுனே தெரியல எப்படியாவது செலவாயிடுது இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இருக்கீங்க இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ ரீசெண்டா நான் வளர்த்தினேன் ராகு கேது யாகத்திலேயாவது இருக்கட்டும் சனி பயிற்சி யாகத்திலேயாவது இருக்கட்டும் பணம் சேர்றதுக்கு ஏதாவது யாகம் இருந்தா பண்ணுங்க நாங்க வந்து அட்டன் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க கோட்டீஸ்வர ராக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க அதற்காக பல வழிகள் முயற்சி செய்வாங்க வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படினாக்கா பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு வாழ்க்கையில எல்லாருக்குமே இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் தேவைப்படுதுங்க பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரணமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணும்ங்க ஈசான்ய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும் வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு

சபைக்கும் வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்சில வச்சுக்கிட்டாலும் சரி பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி பீரோல வச்சாலும் சரி அது பணத்தை ஈர்க்கும் எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும் உண்மையாலுமே சொல்றேங்க நிறைய பேர் சொன்னது ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது நிம்மதியை தேடும்போது போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும் அதிரடியான மாற்றங்களால் அனைத்தையும் வென்று காட்டும் தரமான வெற்றி சம்பவங்களை நிகழ்த்தும் ஒரு வருஷமா அமையுங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும் பல வழிகள்ல இருந்து வந்து சேரும் இந்த வருஷத்துல நீங்க நிறைய சொத்துக்களை வாங்குவீங்க பழைய வீட்டை ரினோவேட் பண்ணுவீங்க புதுப்பிப்பீங்க புதுசா டூ வீலர் கார் வாங்குவீங்க ஒரு சிலர் சேவிங்ஸ்க்காக தங்க நகைகள் நிலம் வாங்குறதுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க பண்ணுவீங்க எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா பொதுவாக குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் இருந்தால் அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் என்பது போல அதிர்ஷ்டமான சூப்பர் சப்போர்ட் இப்போ அந்த அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுதுங்க குரு பகவான் உங்களை வேற லெவல்ல சாதிக்க வைப்பார் முதல்ல உங்களை நீங்க நம்புங்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க எந்தெந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த வருஷத்துல அதிர்ஷ்டம் இருக்கு அதற்கான சூட்சமங்கள் என்னென்ன போன்றவற்ற தெரிந்து கொள்வது நல்லது வரவிருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு முதல் வேற லெவல்ல சாதனைய படைக்கும் வருஷமா இருக்க இதுவரைக்கும் உங்களுக்கு திரும்ப கிடைச்சே தீரும் எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த சொல்லிட்டு சாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் வாய்ப்புகள் நிறைய வந்து தட்டோ தட்டுங்க தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி கை கட்டி வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி சரி நூறு ரூபாய் சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி கோடி கணக்குல சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் சரி கடைநிலை ஊழியர்களா இருந்தாலும் சரி கணினி சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி விவசாயிகளா இருந்தாலும் சரி நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கடந்த சில வருஷமா எப்படி நீங்க போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவங்களுக்கான தண்டனைகளை அனுபவிச்சீங்களோ அதே போல் நீங்கள் இதுவரை செய்த புண்ணியங்களுக்கான பலன்களை அனுபவிக்க போறீங்க ஏன்னா இப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பக்கவா ஆக்டிவேட் ஆயிடுச்சுங்க அது உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜியை தெரிக்க

இந்த கை கூடி வரும் ஊராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு ஆறு வருஷமாவே நீங்க என்னென்ன அனுபவிச்சீங்க என்ன நடந்துச்சு அப்படின்றதுல உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நான் சொல்லணும் அவசியமே இல்ல நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி கேட்டிருக்கீங்க உண்மையாலுமே சொல்றேன் போன ரெண்டு வருஷத்துல எனக்கு ஒரு ஒரு லட்சம் கால்ஸ் வந்திருக்கு அப்படின்னாக்கா அதுல ஒரு ஐம்பதாயிரம் போனு இந்த நட்சத்திரங்க அந்த அளவுக்கு படிக்கிறதுல பிரச்சனை வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை வேலை இல்ல இருந்தா கூட வேலை செய்யற இடத்துல பிரச்சனை காதல் பிரச்சனை கல்யாணமே நடக்கல அதுல ஒரு பிரச்சனை கல்யாணம் நடந்தாலும் பிரச்சனை மாமியார் வீட்டுல பிரச்சனை மாமனார் வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க இல்லன்னா நிறைய பேருக்கு சண்டை தான் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்ட் வைஃப் குள்ள நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்து இருக்கிறாங்க நிறைய பேர் நம்பின நண்பர்களாலேயே ஏமாந்து நிறைய பேருக்கு இன்னும் குழந்தை பொருட்கள நிறைய பேர் வாங்கின இடத்தால பிரச்சனை இல்ல விக்க போற இடத்தால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போன் கால்ஸ் ஏகப்பட்ட மெசேஜஸ் நிறைய பேர் இது சம்பந்தமாவே நேரா வந்து பேசிருக்கீங்க எல்லாருக்குமே நான் சொல்லி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டுல இருந்து அதிரடி

வளர்ச்சியை கொடுப்பாரா அப்படின்னு யோசிப்பீங்க கட்டாயமா இந்த பயிற்சி உங்களுக்கு வளர்ச்சி தாங்க கொடுக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்ல முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி ஆசை வார்த்தைக்கு மயங்காதீங்க அதுலயே யோசிச்சு பண்ணுங்க நிதானமா பண்ணீங்க அப்படின்னாக்கா சிறப்பா இருக்கும் இப்போ உங்க மனசுக்கு தோணும் எவ்வளவோ பார்த்துட்டோம் இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு யோசிப்பீங்க ஆமாங்க இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றி பாதை தாங்க எப்பேற்பட்ட எதிரிகளா இருந்தாலுமே சரி கதிகளையும் போக வைக்க போறீங்க ஆலமரத்தை போல அசைக்க முடியாத வலிமையை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லணும் உங்களுடைய புத்தி கூர்மை பல மடங்கு அதிகரிக்குங்க புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தடையின்றி நிறைவேறும் எல்லா விதத்திலுமே குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்மே நல்லாவே தெரியும் இறுதியில் ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் இருபத்தி மூணாவது வருஷம் நடந்துச்சு அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புல்லா உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும் கூடவே குரு பகவானுடைய இருபத்தி நான்கு மே மாசம் அதுவும் உங்க உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது எங்களுடைய அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு பலன்கள் கடந்த நாற்பது வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம் என்னுடைய பலன்கள் என்னுடைய வாக்கு பலிக்கணும்னும் மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதற்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் அக்டோபர் முப்பதாம் தேதி செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துக்கிட்டீங்க இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய போறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி சந்திராயன் வெற்றி ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம் அப்படியே நடந்தோம் இருக்கு தான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும் அஞ்சு வருஷத்துல ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன் அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு இன்னொரு பத்து வருஷத்துல பறக்கும் பைக்கே நம்ம கையில இருக்குங்க நம்ப முடியல தான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செல்போன் வச்சிருப்போம் இங்க இருந்து எங்கே இருக்க ஒயர் இல்லாம பேசுவோம் சொன்னா யாருமே நம்பல லேப்டாப்ல வீடியோ கான்ஃபரன்சிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா யாருமே நம்பல இது எல்லாமே உங்களுக்கான எடுத்துக்காட்டு நீங்களே பாருங்க பத்து வருஷத்துல உலகம் மிக பெரிய மாற்றத்துக்காக காத்திருக்கும் இதே போலதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக் பிரிண்ட் பண்ணும் ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும் அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லி இருப்போம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லி இருப்போம் எல்லாமே நடந்துச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மாற்றத்தை சந்திக்க போதுங்க இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு வேற லெவல்ல சாதிக்க வைக்கும் வருஷமா இருக்குங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குரு பகவானும் சரி ராகு பகவானும் சரி பயங்கர சப்போர்ட்டா இருக்கிறாங்க இது வரைக்கும் நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைச்சே தீரும் எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல சும்மா ஸ்ட்ராங்கா கெத்தா எழுச்சி நின்னு நான் சாதிக்க பிறந்தவண்டா அப்படின்னு சொல்லிட்டு சாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் வாய்ப்புகள் நிறைய வந்து உங்க கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க நீங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்காகவே ஓட தேஞ்சு

பி அறிமுகம் கிடைக்கும் அவர்களால் உங்களுடைய வாழ்க்கையும் முன்னேற்றம் காணும் எந்த விஷயமா இருந்தாலும் எல்லாம் இறைவனின் செயல் என்று இருக்கும் வரை அப்படி நினைக்கும் வரை ரொம்ப ஆட்டம் போடாத வரை கடவுள் அள்ளி கொடுத்துக்கிட்டே லெவல் முன்னாடி போக வைப்பார் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுப்பாங்க நீங்க நம்பும் வரை நம்பி எல்லா விஷயத்தையும் செய்யற வரைக்கும் காம்படிஷன் போட்டி தேர்வுகள் ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாத்தையும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க பண்ணி பண்ணுங்க ரிசல்ட் உங்களுக்கு தான் புதுசா வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தவர்கள் நினைத்தவர்கள் ஆனாலும் தனி வலை என்று சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஏதாவது இடம் மனை நிலம் என்று வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நினைத்தது கட்டாயம் நடக்குங்க அதற்கேற்ற இடத்துல தான் குரு பகவான செவ்வாய் பகவானும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க உண்மையா சொல்றாங்க இந்த ரெண்டாயிரத்தி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தரப்போதுங்க இது நல்ல காலகட்டம் இது நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எது தேவையோ அது கட்டாயம் கிடைச்சே தீரும் தேவையில்லாத விஷயங்களை அடிச்சு துரத்திட்டு போயிட்டே இருங்க நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னாக்கா கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க சம்பாதிப்பாங்க ஆனா சம்பாதிச்ச பணம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு வழியில செலவாயிடும் அதுல பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீண் விரயமா தாங்க இருக்கு தேவையில்லாத செலவு வந்துடுது திடீர் செலவு வந்துடுது மெடிக்கல் செலவு வந்துடுது ஆராய்ச்சியில கூடவே சித்தர்களின் ஓலைச்சுவடி கூற்றின்படி ஒரு முக்கியமான விஷயம் என்ன நம்ம தினமும் சாப்பிடும் உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த மிச்சம் மீதியை வீட்டுல அங்க போட்டு வைக்கிறீங்க இல்ல கிளீன் பண்ணாம வச்சிருக்கீங்க சாப்பிட்ட தட்ட கழுவாம வைக்கிறீங்க சமச்ச பாத்திரத்தை நீங்க கழுவாம வைக்கிறீங்க அப்படின்னாக்கா நைட்ல அதை சாப்பிடறதுக்கு ஒரு சக்தி வரும் அது கட்டாயமா அது தீய சக்தியா தாங்க இருக்கும் அது உங்க வீட்டுல இருக்கிற நல்ல விஷயங்கள் ஆனாயத்தையும் தொடச்சுக்கிட்டு போயிருங்க நீங்க வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் தள்ளி போகும் காரணம் என்ன அப்படின்னாக்கா உங்க வீட்டுல நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க உங்க வீட்டுல அந்த மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா வீட்டுல அடிக்கடி எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் ரிப்பேர் ஆகும் இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம் இன்னொன்னு உங்க வீட்டுல தண்ணீர் குழாய் பைப்பு தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும் நீங்க எவ்வளவுதான் ரிப்பேர் பண்ணாலும் சரிங்க சொட்டிக்கிட்டே இருக்குங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி பரவு ஏட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி வரவுக்கு மேல செலவு இருந்துகிட்டே இருக்கும் கழுத்துக்கு மேல கடன் இருந்துகிட்டே இருக்கும் கழுத்தை நெரிசிக்கிட்டே இருக்கும் இருந்து நீங்க தப்பிக்கணும் வீட்டை சுத்தமா சாப்பிட்ட பாத்திரத்தை நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியே கிளீன் பண்ணி வச்சிடுங்க வேஸ்ட் எல்லாம் முடிச்சு போட்டு மூடி வச்சிருங்க முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல இந்த தானிய பொருட்கள் இந்த பருப்பு பொருட்கள் கூடவே இந்த உப்பு காலி ஆகாம பாத்துக்கங்க பயன்படுத்தக்கூடிய உப்பு லட்சுமி தேவியுடைய இந்த உப்பானது பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி பெற்றது கூடவே நவ தானியங்களும் அப்படிதான் அதனால வீட்டுல பருப்பு பொருளும் உப்பும் எப்பயுமே அளவுக்கு அதிகமாகவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க இல்லை வீட்டுல இல்லப்பா இல்லப்பா அப்படி

போடாதீங்க தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க ஏன்னா இது நம்ம வீட்டுல இருக்கிற தண்ணீரா இருக்கட்டும் செவரா இருக்கட்டும் அப்படியே அப்சர்வ் பண்ண உங்களுக்கு அது திருப்பி கொடுக்குங்க அதனால தான் அந்த காலகட்டத்தில் காலையும் மாலையும் மங்களகரமான பாடல்களை ஒளிகளை வீட்டுல ஒழிக்க செய்வாங்க நீங்களே பாருங்களா எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா காலையில எழுந்த உடனே ஓடுங்க ஆல் இந்தியா ரேடியோல கூட அதுதான் காலையில் போடுவாங்க அதுக்கப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா தெற்கச்சிக்கோ சுவாமிநாதன் சாருடைய இன்று ஒரு தகவல் ஒளிபரப்புவாங்க வாழ்க்கையில் நிம்மதியா இருந்தாங்க அந்த காலகட்டத்தில் எதா பத்தியும்

நீங்க சொல்ற அந்த வார்த்தை மட்டும் தான் புரியும் எது வேணுமோ அதை மட்டும் நீங்க கேளுங்க கட்டாயம் உங்களுக்கு கிடைச்சே தீர்ந்த அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த அஞ்சு விஷயங்களும் பாத்தீங்க அப்படினாக்கா ஓலைச்சுவடியில இருந்து தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்திருக்கேன் இத பக்கவா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாக்கா வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிட்டே இருக்கலாம்ங்க நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படினா திருமணம் செய்யிறதுக்கு மிகவும் உகந்த கால கட்டங்க நிறைய வரன்களை தேடி நல்ல வரன்களை பிடிச்சு திருமணத்தை முடிச்சு குடும்பத்துல குதுகலத்தை பெருக்குவீங்க காதலும் கை கூட இதனால் வரை காதலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி பெற்றோர்களின் சம்மத சுபத்துடன் திருமணத்துல போய் முடியும் ஏற்கனவே திருமண மாணவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சிகள் மங்களகரமா நடக்குங்க ஒரு சிலர் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தைக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்க ஜூன் மாசத்துக்குள்ள பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு குடும்ப வாழ்க்கை இனிப்பா இருக்கும் பெரிய பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க கொஞ்சம் அதிகமா கடனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணாக்கா கனவு கோட்டை போல கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் நடக்கிற மாதிரியே இருக்கும் அதன் மூலமா அதிக அளவு பணத்தை நம்ம சம்பாதிக்கிற மாதிரியே இருக்கும் இந்த காலகட்டத்தில் எல்லாமே மாயையாவே இருக்கும் சில நேரம் பாசிட்டிவா முடியலாம் சில பேருக்கு நெகட்டிவா கூட போய் முடியலாம் அதனால எதா இருந்தாலும் ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு பக்கவா பிளான் பண்ணி பண்ணா எல்லாமே வெற்றி ஜெயம் லாபம் பணம் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க ஏற்கனவே நீங்க அனுபவிச்ச துரோகங்களால் மனசு யாரையுமே நம்புறது கொஞ்சம் திணறதாக செய்யும் நம்பாதீங்க யாரையுமே நம்பி எதையுமே செய்யாதீங்க எந்த நல்ல விஷயங்களையும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்க மத்தவங்க சொல்லி அவங்க மேல முழு நம்பிக்கை வச்சு செய்யறதை விட அலசி ஆராய்ச்சி ராஜி செய்யறது ரொம்ப நல்லது போதுங்க நம்ம துரோகத்தால வீழ்ந்தது போதும் வேலை வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் வரக்கூடும் தாயாரின் உடல் நலனில் அக்கறை தேவைங்க பரிகாரம் அப்படின்னா நீங்கள் நீர் ராசி என்பதால் பௌர்ணமி நாட்களில் நீர் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவில் தரிசனம் நன்மை தருங்க சமயபுரம் மாரியம்மன் மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி காஞ்சி காமாட்சி இந்த மூன்றில் எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அங்க போயிட்டு வழிபடுவது நன்மை தரும் பத்திரகாலி வழிபாடு ரொம்ப நல்லது செய்யும் கேட்போருக்கு கேட்கும் வரம் தரும் ஓம் ஓம்காரி பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்திரகாளி அப்படின்னு சொல்லுவாங்க பக்தர்கள் கேட்டாங்க அப்படின்னாக்க கண்ணு முன்னாடியே வந்து நிப்பாங்க யாராவது ஒரு உருவத்துல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்க நிறைய படத்திலேயே கூட காமிச்சிருப்பாங்க பாரு மந்திரம் செய்யறவங்க கெட்டது செய்யறதுக்காக காளி கும்பிடுவாங்க கெட்டது செய்யறவங்களுக்கே நல்லது செய்யற காளியம்மன் நல்லது செய்யற உங்களுக்கு நல்லது செய்யாம எங்க போயிரும் காளி வழிபாடு நல்லது கொடுக்குங்க பிள்ளையார் பட்டி அல்லது உச்ச பிள்ளையார் கோவில் சென்று வழிபடுவது நல்லது தரும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்